ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் பிரியாத வரவேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. தியா கண்முழித்து பார்க்கவும் ஜெர்மனி வந்தடைந்தாள். பின்னர் அவர்கள் ஃப்ளைட்டை விட்டு கீழே இறங்கினர். ஒரு கால் டாக்ஸியை பிடித்து நேராக விக்ரம் வாங்கியிருக்கும் அபார்ட்மெண்ட்டுக்கு விரைந்தனர். அங்கே சென்றதும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் அங்கே இருந்தன. அதை பார்த்த தியா, என்ன விக்ரம், ஃபஸ்ட்டு எல்லாம் வாங்கி வச்சிட்டிங்களா? அப்படியெல்லாம் இல்லை தியா, இங்கே வீடு புதுசாக வாங்கணும்னா அவங்களே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் கொடுத்துருவாங்க. பரவாயில்லையே. ஆமாம், அது மட்டும் இல்லை, ஒருவேளை நாம் இந்த வீட்டை சேல் பண்ணுறதா இருந்தால் ஆல்ரெடி இப்போ இருக்கிற மாதிரியே எல்லா பொருளும் வாங்கி வைக்கணும். ஓஹோ, சரி, இப்போ நீ எதுவும் சமைக்க வேண்டாம், குளிச்சுட்டு வா, நான் அதுக்குள்ளே ஃபுட்டு ஆர்டர் பண்ணி விடுறேன். சாப்பிட்டு நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்கணும், ஓகேவா? சரி விக்ரம். பின்னர் தியாவோ குளித்து முடித்துவிட்டு வீட்டை எல்லாம் சுற்றி பார்த்து கொண்டே இருந்தாள். நம்ம 3 பேரு தானே விக்ரம், அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு? தாராளமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் வாங்கினேன். சரி விக்ரம், பட் வீடு செம, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று பேசிக்கொண்டு இருக்கையில் அப்போது காலிங் பெல் அடிக்கும் சத்தத்தை கேட்ட உடனே, யார் விக்ரம், ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம்ல, அதாக தான் இருக்கும் என்று கூறிக்கொண்டு டோரை ஓப்பன் செய்யவும் ஃபுட் அங்கே வைக்கப்பட்டு இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்த விக்ரம், சரி வாதியா சாப்பிடலாம் என்று கூறவும் இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிட்டு முடித்த பிறகு இருவரும் ரெஸ்ட் எடுக்கலாம் என அசதியாக படுத்து விட்டனர். பிறகு நேரமோ மணி 7 தொட்டது. திடீரென கண் விழித்த தியா, ஐயோ இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமா, அந்த அளவு உடல் டயர்டா இருக்கு என்று எண்ணிக்கொண்டு பக்கத்தில் திரும்பி பார்க்கவும் அங்கே விக்ரம் மற்றும் குழந்தை இருவரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். பின்னர் எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு அந்த ரூமில் இருந்த பெரிய கிளாஸ் விண்டோ முன் நின்றாள். அங்கே நின்று பார்க்கவும் அவளுக்கு கண்களுக்கு விருந்தானது. அங்கே இரவில் லைட் வெளிச்சம் ஆங்காங்கே அழகழகாய் காட்சியளித்தது. ரோட்டில் வண்டிகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக அழகழகாக சென்று கொண்டிருந்தது. 25வது மாடியிலிருந்து பார்க்க மொத்த ஜெர்மனியுமே பார்ப்பது போல் அக்கணம் அவளுக்கு தோன்றியது. அந்த அழகை வார்த்தைகளால் அவளால் வர்ணிக்கவே முடியவில்லை. காஃபி பருகி கொண்டு அதை ரசித்து கொண்டே அப்படியே நேரம் போனதே தெரியாமல் விண்டோவின் அருகிலேயே அமர்ந்து விட்டாள். பின்னர் விக்ரம் தியாவின் அருகினில் வந்து பேபி என்றதும் அப்பொழுதுதான் தியா சுயநினைவுக்கு வந்தாள். என்ன தியா இப்படி சைலண்டா உட்காந்துட்ட? ஆமா விக்ரம், அங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குல்ல, இதை பார்த்துக்கிட்டே இருக்கலான் இருக்கு. இங்கே தானே இருக்க போகிறோம், டெய்லியும் பார்த்து சந்தோஷப்படு என்றதும் தியாவிற்கு சிரிப்பு தட்டியது.
சரி, இப்படியே உட்காந்துட்டு இருந்தா நைட் டின்னர் என்ன செய்கிற? அட ஆமால்ல. சரி விக்ரம், உங்களுக்கு காஃபி போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு குடிங்க, நான் போய் நைட்டு டின்னர் ரெடி பண்ணுறேன் என்று கூறிக்கொண்டு மளமளவென தனது வேலைகளை தொடர ஆரம்பித்தாள். விக்ரமோ காஃபி அருந்தி விட்டு குழந்தையோடு விளையாடி கொண்டிருந்தான். விக்ரம், டின்னர் ரெடி, வாங்க சாப்பிடலாம் என்று கூறிக்கொண்டே தியா வரவும் அவர்கள் மூவரும் அமர்ந்து உணவருந்தி முடித்தனர். பின்னர் குழந்தையையும் தூங்கிவிட்டான். இவர்கள் இருவரும் அமர்ந்து பேசி கொண்டிருந்தனர். பேபி, சொல்லுங்க விக்ரம். இப்போ நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா? நானும் தான். இந்த ஹாப்பி நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரையிலும் நிலைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நிலைக்கும், கவலைப்படாதீங்க. இருவரும் இப்படியே பேசி கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென பயங்கரமான சத்தம் கேட்டதும் தியாவோ பயந்து போய் விக்ரமை இறுக கட்டி அணைத்து கொண்டாள். விக்ரம், என்னது இது இவ்வளோ சத்தம்? ஏய் பேபி, பயந்துட்டியா? இடி இடிக்குதுடி, மழை வர மாதிரி இருக்கு. ஓ சரி சரி, ஒன்றும் பயந்துக்காத, இங்கெல்லாம் சேஃப் தான், இடியெல்லாம் எங்கேயும் விழாது, எல்லா பக்கமும் இடி தாங்கி வச்சுருக்காங்க. சரி, இப்படியே என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு கொண்டே இருக்க போறியா என்று கூறவும் அச்சச்சோ என்று சொல்லிக்கொண்டு விலகவும் விக்ரம் தியாவை வலுக்கட்டாயமாக இழுத்து தன்னுள் இறுக அணைத்தான். விக்ரம், போதும் விடுங்க, நான் உன்னை ஒன்றுமே பண்ணலையே, அப்புறம் எதுக்கு போதும்னு சொல்கிற என்று கூறியதும் தியாவிற்கு வெக்கம் வந்தது. பிறகு அவளை இறுக அணைத்த அவனும் முத்தத்தை பரிசளித்தான். பிறகு இருவரும் பெட்ரூமுக்கு சென்று படுத்தனர். அப்பொழுது விக்ரம் தியாவை அன்பாக அரவணைப்பில் இறுக கட்டி பிடித்தான். அப்பொழுது தியா அவனது அணைப்பினில் மெய்மறந்து போனாள். பேபி, சொல்லுங்க விக்ரம். நான் சொல்கிறத கேளுடி. சொல்லுங்க, என்ன கேட்கணும்? போய் அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு வரையா என்றதும் தியா சென்று லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வந்ததும் விக்ரம் தியாவை வாரி அணைத்து தன்னுள் போட்டுக்கொண்டான். பின்னர் அவளது ஆடைகளுக்கு விடுதலை அளித்து இருவரும் ஓருடல் ஆயினர். அவர்களின் வாழ்க்கையானது நாளுக்கு நாள் சொர்க்கமாக மாறியது. ஒரு மாதங்களுக்கு பிறகு விக்ரம் பழையபடி தனது வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். குழந்தையையும் ஸ்கூலில் சேர்த்தனர். முதல் நாள் ஸ்கூல் போகும்போது மகிழ்ச்சியாக சென்ற அச்சிறுவன் மறுநாளிலிருந்து ஸ்கூல் போகவே மாட்டேன் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தான். பின்னர் விக்ரமும் தியாவும் செல்லமாக அவனை சமாதானப்படுத்தி ஸ்கூலிற்கு தினமும் அனுப்பி வைத்து கொண்டிருந்தனர். தியா, வீட்டு வேலைக்கு ஆள் போட்டுக்கலாமா? எதுக்கு விக்ரம்? அதெல்லாம் வேண்டாம், உனக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல. நான் வீட்டில் சும்மா தானே விக்ரம் இருக்கேன், நானே பார்த்துக்கிறேன். அதுக்கு சொல்லலை, குழந்தையையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை செய்கிறதுனா எவ்வளோ கஷ்டம்னு தெரியும், அதான் கேட்டேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை விக்ரம், அவன் தான் ஸ்கூலுக்கு போயிடுறான்ல, அதனால் எனக்கு டைம் நிறைய கிடைக்கிது, அப்போ வேலையை செஞ்சு முடிச்சுக்கிறேன். அப்போ ஓகே, தேவைப்பட்டால் சொல். கண்டிப்பாக சொல்கிறேன் விக்ரம்.
அன்று தியாவிற்கு பிறந்த நாள். தன் கணவர் தனக்கு வாழ்த்துக்கள் சொல்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் விக்ரமோ அதை எதுவுமே கண்டு கொள்ளாமல் வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்தான். தியாவோ விக்ரமை ஏக்கமாக பார்த்து கொண்டே நின்றிருந்தாள். தியா, டிஃபன் ரெடியா? ரெடி விக்ரம், சீக்கிரம் போடு, டைம் ஆயிடுச்சு என்றதும் பரிமாறினாள். சாப்பிட்டு முடித்துவிட்டு கார் கீயை எடுத்துக்கொண்டு வெளியில் செல்லும்போது, அச்சச்சோ மறந்துட்டேன் பாத்தியா என்றதும் தியாவின் முகத்தில் 100 வாட்ஸ் பல்ப் எரிந்தது. சொல்லுங்க விக்ரம் என்று ஆசையாக கேட்ட அவளுக்கு, அது ஒன்றும் இல்லை தியா, பையனுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்டிச் பண்ணிட்டாங்களாம், நீ போய் வாங்கிக்கிறியா இல்லை அவங்கள கொண்டு வந்து வீட்டில் கொடுக்க சொல்லட்டா? அவங்களே கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க விக்ரம். வேற எதுவும் இல்லையா? வேற எதுவும் இல்லையே. ஏன் என்னாச்சு? நல்லா யோசிச்சு பாருங்க. எதுவும் இல்லையே. சரி விக்ரம், ஓகே என்று கிளம்பினான். பின்னர் மறுபடியும் காலிங் பெல் அடிக்கும் சத்தத்தை கேட்டு கதவை திறந்ததும் விக்ரம் நிற்பதை பார்த்த தியாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியானது. சொல்லுங்க விக்ரம் என்று ஆசையாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தான் சொல்ல போகிறார் என்று நினைத்த அவளுக்கு, நான் தான் மறந்துட்டேன், நீயாவது சொல்லக்கூடாதா என்றதும் சிரித்து கொண்டே சொல்லுங்க விக்ரம் என்றாள். நான் தான் ஃபைலை ஞாபகப்படுத்துன்னு சொன்னேன்ல, காலையில் மறந்துடுவேன் அவசரத்துலன்னு. சிரிக்காத தியா, கடுப்பாகுது, போய் முதல்ல ஃபைல் எடுத்துட்டு வா. சரிங்க என்று தயங்கி கொண்டே ஃபைலை எடுத்து வரும். சீக்கிரம் வா, என்னோட அவசரம் புரியாமல் டென்ஷன் பண்ணாத தியா என்று அவள் கையில் இருந்த ஃபைலை வேகமாக வாங்கி கொண்டு கதவை வேகமாக சாத்தியதும் விழுக்கென விழுந்தாள் பயத்தில். பின்னர் அழுது கொண்டே தன் கண்களை துடைத்து கொண்டு பெட்டில் போய் அப்படியே படுத்து விட்டாள். என்னைக்கும் விக்ரம் நம்ம மேலே கோவப்பட்டதில்லை, இன்னைக்கு என்ன இப்படி கோவப்படுறா? சரி, ஆஃபீஸ் டென்ஷன் போல என்று யோசித்து கொண்டே படுத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது திடீரென தொலைபேசி மணி அடிக்கவும் அதை எடுக்க ஓடிச் சென்று ஹலோ என்றதும் தியா, சொல்லுங்க விக்ரம். நேராக கறிக்கடைக்கு போ, அங்கே போய் சிக்கன் வாங்கி எனக்கு பிரியாணியும் கிரேவியும் செஞ்சு வை, மதியம் வருவேன் என்றதும் விக்ரம், சாரி. எதுக்கு சாரி கேட்குற? இல்லை, எனக்கு நான்வெஜ் பிடிக்காது, நான் வெஜிடேரியன். அதனால் என்ன, நீ சாப்பிடாட்டி போ, நான் சாப்பிட்றேன். புரியுது, ஆனால் எனக்கு அது செய்ய தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்மெல்லை கண்டாவே எனக்கு வாமிட் வந்துடும் விக்ரம் என்றதும், இப்போ நான் சொல்கிறத கேட்பியா கேட்க மாட்டியா? எனக்கு தெரியாது, நான் வருவேன், செஞ்சு வைக்கிறேன் என்று கோபத்தில் பேசிவிட்டு ஃபோனை கட் செய்யவும் என்னடா பண்ணுறது என யோசித்து கொண்டு கிளம்பினாள் கடைக்கு. அங்கே சென்று சிக்கன் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்ததும் அதை பிரித்து பார்த்த அவளுக்கு குமட்டி கொண்டு வாமிட் வந்தது. பின்னர் ஒரு துணியால் தன் மூக்கை கட்டிக்கொண்டு கிளீன் பண்ண ஆரம்பிக்கும் போது காலிங் பெல் அடித்ததும் வெளுக்கென விழுந்த அவளோ யார் என்று பார்க்க வெளியில் சென்று பார்த்தாள். அங்கே பார்த்தால் அங்கே யாருமே இல்லை. திரும்பவும் தொலைபேசி மணி அடிக்க ஹலோ என்றதும் விக்ரம் லைனில் வந்தான். சொல்லு தியா, ரெடியா? சாப்பிட வரலாமா?
இல்லை விக்ரம், இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் எப்போ? மணி என்ன? சீக்கிரம் சமை. அப்புறம் பையன் ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்துச்சு, உடனே புறப்பட்டு ஸ்கூலுக்கு போய் ஒரு மீட்டிங் இருக்காமா, அதை அட்டன் பண்ணிட்டு வந்துரு. என்னால் போக முடியாது தியா, ஹெவி ஒர்க், நீ போ, ஒரு 5 மினிட்ஸ் வேலை தான் என்றதும் சரி என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்தாள். பின்னர் அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு கிளம்பினாள். பின்னர் ஒரு மணி நேரம் கழித்து திரும்பி வந்த தியா வீட்டிற்குள் நுழைந்ததும் வீட்டில் சமையல் செய்த வாசம் வந்தது. பின்னர் சமையல் கட்டிற்குள் நுழைந்த அவளோ தன் புடவையால் மூக்கை பிடித்து கொண்டு ஒவ்வொரு பாத்திரமாக திறந்து பார்க்கையில் அங்கே சிக்கன் சமைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. யாரு செஞ்சிருப்பா, அச்சுச்சோ என்று பயத்தில் வீட்டிற்குள் அனைத்து இடத்தையும் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது யாரோ அவளது கண்களை பொத்தி இடுப்பை கிள்ளி இறுக அணைத்து, happy birthday D my dear செல்ல பொண்டாட்டி என்றதும் அவளுக்கு அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. சாரிடி, காலையிலேருந்து உன்னை ரொம்ப நோக்கடிச்சிட்டேன், என்னால் விளையாட்டுக்கு கூட உன்னை திட்ட வரமாட்டேங்குதுடி என்று எனக்கு என்றதும் போங்க விக்ரம் என்று ஒரு சிறு பிள்ளையை போல் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டாள். அச்சோ செல்லம், அழாதடி என்று அவள் கண்களை பொத்தி கொண்டு ஒரு ரூமிற்குள் கூட்டிச் சென்றான். அங்கே சென்றதும் வீடு ஃபுல்லாக மெழுகுவர்த்தியெல்லாம் பற்ற வைத்து கேக் வைக்கப்பட்டிருந்தது. அவள் கையில் கத்தியை கொடுத்து வெட்டச் சொன்னான் விக்ரம். கேக் வெட்டியதும் அவளுக்கு ஊட்டி விட்டுவிட்டு அவளுக்கு முத்த மலையை பரிசளித்தான். பின்னர் அவள் கைகளில் பிறந்த நாள் பரிசாக டைமண்ட் பிரேஸ்லெட் மற்றும் மோதிரத்தை அணிவித்து அவளை அப்படியே தூக்கிச் சென்று பெட்ரூமிற்குள் நுழைந்தான். பின்னர் என்ன, இருவருக்கும் ரொமான்டிக் மூட் ஸ்டார்ட் ஆனது. தியாவை படுக்கையில் துடிதுடிக்க வைத்தான். அங்கே அவர்களுக்குள் முழுக்க முழுக்க உண்மையான காதல் விளையாட்டு அங்கு நடந்தது. அங்கே விக்ரம் தியாவிற்கு கொடுக்கும் ஒவ்வொரு முத்தத்திலும் வெறும் அன்பு மட்டுமே கலந்திருந்தது. அதில் காமத்திற்கு இடமே இல்லை. அப்படி ஒரு அந்யோன்யமான தம்பதிகள் இருவரும். அந்த பிறந்த நாளான அன்று இருவருக்கும் மகிழ்ச்சிகரமான நாளாக அன்று அமைந்தது. கொஞ்ச நேரம் கழித்து இருவரும் பெட்ரூமை விட்டு வெளிவரவும், விக்ரம் சாப்பிடுங்க. ஆமா, யாரு சமைச்சா? அடி பாவி, அது கூட தெரியலையா? நான் தாண்டி சமைச்சேன். எப்போ? நீ ஸ்கூலுக்கு போனல அப்பதான் வந்தேன். அச்சோ, சரி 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 வாங்க சாப்பிடலாம். எனக்கு வேண்டாம் தியா. ஏன் விக்ரம்? என் பொண்டாட்டிக்கு பிடிக்காதது இனி எனக்கும் பிடிக்காது. இனிமேல் நானும் பியூர் வெஜிடேரியன். சந்தோஷம்தான், ஆனால் சமைச்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிருமே. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க.
சாப்பாட்டை எப்பயும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. உனக்கும் பன்னீர் புலாவ் செஞ்சுருக்கேன், நீ அதை சாப்பிட்டுக்கோ. வாவ், thank you Vikram என்று பேசிக்கொண்டே இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் வந்து டிலே பண்ணுறீங்க, 2 நாளைக்கு ஒருக்கா வீடியோ போடுறது இந்த மாதிரின்னு. இன்னும் கொஞ்சம் வந்து இப்போ தாங்க சரியாகிட்டே இருக்குது. ஹெட் பெயின்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் ஸ்டோரி எழுதுறதுக்கு என்னால் மைண்ட் யோசிக்கவே முடியல, அந்தளவு ஹெல்த் இஷ்யூ. முடிஞ்சளவு நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ட்ரை பண்ணுறேன். ஒரு கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. ஓகே, நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.